நான்கு நிலையை சார்ந்த இளைஞர்கள் அனைவரும் அன்னதான பந்தலுக்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நம்ம இளைஞர்கள் யாருமே இல்லை, தயவு செய்து அனைவரும் நான்கு.
குளிர்பானம் கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
என்றால் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னால் நாம் செய்யக்கூடிய நிகழ்வை இப்போது இந்த தலைமுறையிலே அனைத்து அடியார் பெருமக்களும் இன்புற யாகசாலையிலே தொண்ணூத்தி ஆறு வகையான மருந்து பொருட்களை சமர்ப்பணம் செய்து நாம் கண்குளிர இந்த பெருஞ்சாந்தி பெருவிழாவினை இந்த ஜென்மத்திலே கண்டு மகிழக்கூடிய வாய்ப்பாக இந்த நிகழ்வு அமைய பெற்றிருக்கிறது என்று சொன்னால் சிறப்பு என சொல்லி மிக அற்புதமாக ஆச்சாரிய பெருமக்கள் தங்களுடைய
ब्रह्मणां ब्रह्मणस्पदान शृण्वन्नोतिभिः सेदसादनं मध्ये गणः जिह्वायाञ्जुहोति
मध्ये गणगदिग्वाजां जुहोति नमो व्रातपतये नमः प्रमथपतये
एकाहुदेः नमो गणपतये स्वाहा।
गणगदिग्वायां जुहोति
एकाहुदेः
गङ्गदामहे।
அசோக் அவர்கள் யாகசாலை வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
अघोरेभ्यो सघोरेभ्यो घोर घोरतरेभ्यः பாசுபதாஸ்திராய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் யாம் யாம் யோமாஸ்திராய வர்ணஸ்வாஹா. முன்னாள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய செயலாளர் ராம தமிழரசன் அவர்களை கிராமத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். எங்களது அன்போடு கொண்டிருக்கிறோம். யாகசாலை பிரதான யாக குண்டத்தில் அம்பிகைக்கு பட்டு புடவை ஹோமமானது
அற்புதமாக இந்த கருப்பொருளை அர்ச்சித்து கடம் வருகின்ற காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். மிக அருமையாக ஆச்சாரியர்கள் அபிராம வள்ளி கண்டதெல்லாம் பூத்தாய், மருத்துவர்கள் உரைத்தாய், புவியலங்கள் காத்தாய், புன்னகை பாசாங்குசமும் கரங்கொன்றிலும் சேர்த்தாய், முக்கணியை சொல்லுவார்.
அதிர இங்கே தீர்த்த கலசமானது யாகசாலையிலிருந்து புறப்பட்டு இதோ உச்சி கோபுரத்துக்கு இதோ சென்று கொண்டிருக்கிறது. இந்த கும்பாபிஷேக விழாவினை காண வருகை தந்திருக்கிற
எனவே மேலே கோபுரத்தில் ஏறி மறைக்காமல்
கூட்டம் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. பக்த கோடி பெருமக்களுக்கு மீண்டும் காவல்துறை சார்பாக அன்போடு நினைவூட்டுகின்றோம்.
ஐயா கொஞ்சம் மன்னிக்க
தாங்கள் உரி கொண்டு வந்திருக்கிற உடல்
மங்கள இசை முழங்க, அடியார்கள் புடைசூழ, தீவட்டி முன்வர, வானத்தில் கருடன் வட்டமிட, முப்பத்து முக்கோடி தேவர்கள் கிராமங்களிலிருந்து வருகை தந்துள்ள அடியார் பெருமக்களும் ஆரவாரத்தோடு இந்த கோபுர தரிசன விழாவினை கண்டு மகிழ வந்திருக்கக்கூடிய அனைவரையும் கிராமத்தின் சார்பில் வருக வருக வருக. மிக அருமையான சன்னிதானத்தின் முன்பாக முழங்கக்கூடிய நிகழ்விலே திருமணஞ்சேரி ஆர் பிரகதீஸ்வரர் குழுவினரின் மங்கள இசை முழங்க, அடியார்கள் புடைசூழ, ஆச்சாரிய பெருமக்கள் மிக அருமையான சிரசிலை கடம் அலங்கரித்து வருகின்ற அற்புத காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். தயவுபண்ணி கோபுரத்துல யாரும் ஏறி இந்த கோபுர கலசத்தை மறைக்க வேண்டாம். யாரார கிராமத்துல நான்கு கிராமத்திலையும் யாரார ஏற்பாடு பண்ணியிருக்காங்களோ அவங்க மட்டும் மேலே கோபுரத்திற்கு சென்று இந்த நற்காரியங்களில் ஈடுபட பணிந்து வேண்டுகிறோம். ஏன்னா கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். நான் கோவிலுக்கு போனேன், கோபுரம் தெரியல அப்படின்னு சொன்னா அது பாவம். அதனால யாராவது மேலே சென்று நற்காரியங்களை செய்வதற்கு அனுமதி. ஜெகன் மாதாவாக மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லக்கூடிய வகையிலே மூத்தவளாக இருக்கக்கூடிய அன்னையினுடைய அனுக்கிரகத்தை பெறுகின்ற வகையில் கடம், அதாவது சாமியுடைய உடலாக பாவனை செய்யப்பட்டு, கடத்திலே சுத்தி இருக்கக்கூடிய நூற்கள் சாமியுடைய நாடி நரம்பாக பாவனை செய்யப்பட்டு, அதற்குள்ளே இருக்கக்கூடிய புனித நீர் சாமியுடைய உதிரமாக ரத்தமாக கருதப்பெற்று, மேலே மாவிலை சாமியுடைய உடல், அதாவது விமானத்திலே இருக்கக்கூடிய கோபுரத்திற்கு வாரத்துக்கு செய்கின்ற பூஜையாக கருதப்பெற்று, அருமையாக கடங்கள் புறப்பாடு செய்யப்பட்டு, மிக அருமையாக கடம் ஆலயத்துடைய கோபுர பகுதிக்கு செல்லுகின்ற காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். தயவு கூர்ந்து உங்களுடைய பணம், பரிசு, குழந்தைகளை பாதுகாத்துக் கொண்டு மிக அருமையாக இந்த குடமுழுக்கு விழாவினை கண்டு மகிழ இந்த பகுதி சரகத்தினுடைய அதாவது காவல்துறை சார்பாக மகிழ வேண்டுகின்றோம். சர்வ சாதகமாக தலைமை பொறுப்பு ஏற்று இந்த மகா குடமுழுக்கு விழாவினை செய்து கொண்டிருக்கக்கூடிய சிவகாம ரத்ன சிவஸ்ரீ பிரபாகர சிவாச்சாரியார் மாங்காடு ஐயா அவர்களுக்கும் மிக அருமையாக அற்புதமாக அவரோடு வருகை தந்து சிறப்பு பாராயணங்கள் செய்து ஐந்து குண்டத்திலும் அமர்ந்து பூஜைகளை செய்து குண்டத்திலிருந்து கும்பத்திற்கும் கும்பத்திலிருந்து கும்பத்திற்குமாக அத்தனை நற்காரியங்களையும் செய்து கலசங்கள் இப்பதான் சொன்னேன், மேல போய் நின்னா சாமி கீழே இருக்கா, அது பாவம். யாரும் அந்த காரியங்களை செய்யக்கூடியவர்கள் அங்கே சென்று செய்ய வேண்டுமோ தயவு கூர்ந்து வர்ணனையாளர் என்ற முறையில் மட்டுமல்ல, உங்கள் நான்கு கரை கிராமத்தின் சார்பிலும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக சிறப்பாக அதனால கோபுரத்தை யாரும் ஏறி மறைக்க வேண்டாம், புண்ணியத்தை சேர்ப்போம்.
ஆச்சாரிய பெருமக்களுக்கு பரிசுகள் கொடுத்திருக்கோம். அவங்க பிடாரி வண்ணம் சால கோபுரத்துல இருந்து இங்க கும்பாபிஷேகம் நடக்கிற பொழுது நீங்கள் தீர்த்தத்தை விடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அருணநல்லிபாந்தவ அக்னிகேசோகரந்தோ கமலஹிருதபாசோ கபாலம்
கொடியங்கே ஊட்டப்பட்டு வருகிறது. சிறப்பாக ஆனந்தமாக கோபுர அன்னதானத்திலே மிக அருமையாக புன்னகையில் ஊட்டப்பட்ட நிகழ்ச்சியை நாம் கண்டு மகிழ்ந்து சார்ந்த காவல்துறை உதவி ஆய்வாளர் மற்றும் காவல்துறை நண்பர்களுக்கு நான்குகரை கிராமத்தின் சார்பில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஆலயத்தை தந்திருக்கக்கூடிய தகுதியார் எஸ் சிவபெருமான் என் தாய்
அன்னதான பந்தலில் உணவை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பக்தர்களுக்கும் சிறப்பான முறையில் அன்னதான விழா இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிராம இளைஞர்கள் உடனடியாக இரு அன்னதான பந்தலுக்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்னதான பந்தலில் கூட்டம் அதிகமாக இருப்பதால் கிராமத்தைச் சேர்ந்த நான்கு கரை இளைஞர்கள் உடனடியாக இரண்டு அன்னதான பந்தலுக்கு சென்று பக்தர்களை பெருமக்களுக்கு
விட்டிருக்கக்கூடிய தாயாருக்கு மூலவருக்கு இப்போது அபிஷேகம் நடைபெறவிருக்கிறது.
நன்கொடை அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்னதான விழாவிற்கு நன்கொடை அளிக்கும் அன்பரும் நன்கொடை அளிக்கும் அன்பரும் உடனடியாக அன்னதானத்துக்கு விரைந்து வருகிற விழாக்களின்.
எல்லாருக்கும் ஒரு முறை
சுப்பிரமணிய பிரபாகர் அவர் தலைமையில் சர்வசாதாரணமாக நான்கு நாட்கள் பிரம்மாண்ட முறையில் மகா கும்பாபிஷேகம்.
இந்த பெருஞ்சாந்தி திருவிழாவிற்கு மங்கள இசை தந்த திருமணஞ்சேரி ஆர் பிரகதீஸ்வரன் குழுவினர்.